பாலியல் புகார்களால் பழிவாங்கப்படும் சில அப்பாவி ஆசிரியர்கள். பல ஆண்டுகளுக்கு பின் உண்மையை கூறி மறுவாழ்வளித்த பெண். அனைவருக்கும் வணக்கம். அன்றைய நாள் முதல் இன்றைய நாள் வரை மனித சமுதாயத்தில் ஆண் பெண் என்ற பாலின பாகுபாட்டில் ஒரு காலத்தில் வீக்கர் செக்ஸ் என்று அழைக்கப்பட்ட பெண்களுக்கே முக்கியத்துவமும் முன்னுரிமையும் அளிக்கப்பட்டு வருகிறது. ஆம், கல்வி, வேலை, சட்டம் போன்ற அனைத்து வகைகளிலும் பெண்களையே முன்னிறுத்தி முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பெண்களை பாதுகாக்கவே பெரும்பாலான சட்டங்கள் ஆண்களுக்கு எதிராக இயற்றப்பட்டுள்ளன போன்று உள்ளன. பெண்கள் சமுதாயம் பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது என்ற நோக்கில் உருவாக்கப்பட்ட சட்டங்களை சில பெண்கள் அவற்றை ஆண்களை பழிவாங்கும் ஆயுதமாக பயன்படுத்த ஆரம்பித்து விட்டனர். தங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிக்காத ஓர் ஆணை பழிவாங்க இவ்வகை சட்டங்களை பயன்படுத்தி அந்த குறிப்பிட்ட ஆணை மட்டுமின்றி அவர் சார்ந்துள்ள குடும்பத்தையே சிதைத்து சமுதாயத்தில் அத்தகைய குடும்பங்களுக்கு பெரும் அவமானத்தை தேடித் தருவதுடன் பொருளாதார ரீதியாகவும் அவ்வகை குடும்பங்களை பெரும் அல்லலுக்கு உட்படுத்தி விடுகின்றன. இன்றைய நாளில் பாலியல் ரீதியில் பெண்களின் மீது அத்துமீறல் நடந்து அநியாயம் நிகழ்ந்துவிடக்கூடாது என்ற நோக்கில் பெண்களை பாதுகாக்க போக்சோ மற்றும் பாலியல் சார்ந்த சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுள்ள நிலையில் இச்சட்டங்களை மற்ற நபர்களின் தூண்டுதல்களால் சில அப்பாவி ஆண்களின் மீது திணித்து அவர்களை தண்டனை அடையச் செய்துவிடும் அவலத்தை சில பெண்கள் செய்ய துணிந்து அத்தகைய குடும்பங்களையே அழித்துவிடும் படுபாதக செயல்களை செய்து விடுகின்றன. இத்தகைய வகையில் ஓர் ஆசிரியர் மீது தவறான வகையில் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டை ஏற்படுத்தி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்து பின் பல ஆண்டுகளுக்கு பின் அதற்காக மனம் வருந்தி அந்த நபரை சட்டம் மற்றும் சமுதாயத்தின் கோரப்பிடியிலிருந்து மீட்டெடுத்த ஒரு பெண்ணின் செயல்பாடு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது that's all your honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். பொய்யான புகாரால் தண்டிக்கப்பட்டவர் கேரள மாநிலம் கோட்டயம் மதுரவேலி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான ஜோமோன் என்பவர்.
பொய்யான பாலியல் புகார் அளித்தவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் அவரது பாரா மெடிக்கல் கல்வி நிறுவனத்தில் பயின்ற கொச்சியைச் சேர்ந்த மாணவி ஒருவர். வழக்கின் சாரம்: மேற்படி மாணவி அந்த பாரா மெடிக்கல் கல்வி நிறுவனத்தில் பயின்றபோது ஜோமோன் என்பவர் தன் மீது பாலியல் ரீதியான அத்துமீறலில் ஈடுபட்டு குற்றம் புரிந்துவிட்டதாக காவல் நிலையத்தில் சிலரின் தூண்டுதலின் பேரில் பொய்யான வகையில் புகார் அளிக்க, சாட்சியையும் சந்தர்ப்பத்தையும் காரணமாக கொண்டு மேற்படி நபர் சட்டத்தின் முன் குற்றவாளியாக கருதப்பட்டு அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டு அதனை அனுபவித்து வந்த ஏறத்தாழ ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கொச்சி மாணவி தனக்கு திருமணமான நிலையில் தான் ஒரு அப்பாவி மீது பொய்யான வகையில் குற்றம் சுமத்தி சமுதாயத்தில் அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் பெரும் அவமானத்தை உருவாக்கியதோடு மேற்படி நபருக்கு செய்யாத குற்றத்திற்கு சிறை தண்டனை கிடைக்கச் செய்ததற்கு மிகவும் வருந்தி அதற்கு பரிகாரம் தேடும் பொருட்டு மேற்படி பெண்ணே நீதிமன்றத்தை அணுகி அந்நபர் எவ்வகை பாலியல் ரீதியான குற்ற நடவடிக்கைகளிலும் ஈடுபடவில்லை என்றும் தான் சிலரின் தூண்டுதலின் பேரிலேயே அந்த நபர் மீதான பொய்யான வகையில் குற்றம் சுமத்தி வழக்கு தொடர்ந்ததாக நீதியரசர் முன் எடுத்துரைக்க, அதன் அடிப்படையில் மேற்படி நபர் மீதான தண்டனை ரத்து செய்யப்பட்டு சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். அந்த ஒரு பெண்ணின் பொய்யான குற்றச்சாட்டால் நிலை தடுமாறி சிதறிப்போன அக்குடும்பம் இந்த பெண்ணின் உண்மையான கருத்தால் இன்று மீண்டும் ஒருங்கிணைக்கப்பட்டு மகிழ்வான வாழ்வினை மீண்டும் தொடங்க ஆரம்பித்துள்ளது என்பது அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் ஒரு செய்தியே. இத்தகைய வகையில் சில சிறுமிகள் மற்றும் பெண்கள் சிலரின் தூண்டுதலின் பேரில் பொய்யான வகையில் சில ஆண்கள் மீது அவதூறான முறையில் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் சமுதாயத்தில் சீரழிய செய்து விடுவதுடன் சட்டத்தின் முன் பெரும் குற்றவாளியாக்கி கடுமையான சிறை தண்டனைக்குள் சிக்க வைத்து பெரும் சீர்கேட்டையும் இழுக்கையும் உருவாக்கி சட்டத்தின் மாண்பை பாழாக்கி விடுகின்றனர். ஆயிரம் குற்றவாளிகள் தப்பித்தாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டுவிடக்கூடாது என்பது சட்டத்தின் மேலான கருதுகோளாக உள்ள நிலையில் இத்தகைய கீழ்த்தரமான பெண்களின் தவறான குற்றச்சாட்டுகள் சட்டத்திற்கே பங்கம் விளைவித்து விடுகின்றன. சட்டத்தினை தவறான வகையில் பயன்படுத்தி நிரபராதிகளை தண்டிக்கும் போக்கை தவிர்ப்போம். சட்டத்தின் மாண்பு காப்போம். That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.